ஓம் நம சிவாய வாழ்க, திருவண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் தொடர்ச்சியாக போட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாசி மாதத்துடைய பலன்கள், தமிழ் மாதத்துடைய மாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா மாசி மாதத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலன் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நமக்கு பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. பொதுவாக அந்த கடக ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாசம் அதிகம் கொண்டவர்கள். அவங்களுடைய பேச்சில் பாசம் கலந்த பேச்சு இருக்கும். எப்படி அந்த நண்டு வந்து நம்முடைய தன்னுடைய குழந்தைகளை எப்படி கண்ணு கருத்துமாக பார்த்துக்குதோ அது அது போல் தன்னுடைய குடும்பத்தை தன்னை நாடி வந்தவர்களை பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ளவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதே போல் தன் தாய் தந்தை மீது அதிக பாசம் கொண்டவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையுமே வந்து என்ன பண்ணுவாங்க, கேர் பண்ணி செய்வாங்க. மாற்றத்தை அதிகமாக வந்து விரும்பக்கூடியவர்கள். புதுசு புதுசாக மாற்றங்கள் வந்து அதை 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 வந்து அவங்க என்ன எடுத்துக்குவாங்க. எப்படி சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறைன்னு மாறி மாறி அதுபோல் அவங்களுடைய எண்ணங்களும் மாறி மாறிக்கொண்டே வரும். சரிங்களா? அதே போல் குடும்பத்துக்காக என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சுயநலமாக சுயநலமாக இருக்கக்கூடியவர்கள். கண்டிப்பாக குடும்பத்துக்கும் சுயநலமாக இருப்பாங்க. அதே மனைவி பேச்சை அதிகம் தட்டாதவர்களாக இருப்பாங்க. கடைசி யாருனாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, மனைவி பேச்சை தட்டாத இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் நினைவு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐந்து கூடியவர் ஆகிறார், சுக்கிரன் நாலு கூடியவர் ஆகிறார். அதே போல் பதினொன்று கூடியவர் ப்ளஸ் என்ன பத்து கூடியவர். அப்போது தொழில் ரீதியான வருமானம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். ஏன்னா ஏழாம் பாவம் வந்து வெற்றி பாகம், ஏழாம் பாவம் போட்டி பாகம், ஏழாம் பாவம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உள்ள பாகம். அப்போ உங்களுக்கு புதிதாக பிஸ்னஸ் பார்ட்னர் சேருவாங்க, புதிதாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், புதிதாக உங்களுக்கு தொழிலில் வந்து ஏன்னா ரெட்டிப்பு தன்மை லாபத்தை கொடுக்கும், ரெண்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அப்போ ஒரு ஜவுளி கடையோ, ஏன்னா சுக்கிர பகவான் தான் ஆசை நிறைவேற்றக்கூடிய கிரகம். அப்போ ஏப்பா அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை வந்துருச்சு அப்படிம்பாங்க சில பேர். பார்த்தீங்கன்னா டிப்டாப்பாக இருப்பாங்க, அதிகமாக சென்ட் அடிப்பாங்க, ட்ரெஸ்ஸிங் நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் பேச்சு வந்து ஒரு நகைச்சுவை கலந்த பேச்சாக இருக்கும், எப்போதும் கலந்து சிரிப்பாங்க, அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சுக்கிரனுடைய கார தத்துவங்கள். அப்போ சுக்கிர பகவான் ஆதிக்கம் வந்து ஏழில் வரும்பொழுது கண்டிப்பாக பணம் காசு விஷயத்தில் இருந்த முறைகள் தீரும், தொழில் ரீதியான லாபங்கள் கிடைக்கும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அதிகமாக பெண்கள் சார்ந்து அதிகமாக சேருவாங்க. கடகராசி ஆண்களாக இருந்தால் பெண்கள் சேருவாங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் சேருவாங்க. அப்போ அது பார்ட்னர்ஸ் உறவுக்காரங்களாக இருக்கலாம், அத்தை வழி மாமியார் உறவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்ட்னர்ஷிப் அமைவாங்க. அதே மாதிரி ரத்த சொந்தங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சகோதர சகோதர வழிகளில் உதவி பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த மாதங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ மனைவி மூலமாக ஆதாயத்தை பெறுவீங்க. கணவன் மனைவி கண்டிப்பாக யாருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்களாம் சேரக்கூடிய, ஏன்னா அஷ்டமச்சனி காலத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வீக்னஸ் அதிகமாக வெளிப்படும். அப்போ கண்டிப்பாக கணவன் மனைவி சில சண்டைகள் வரும். இந்த மாதம் ஓரளவு உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் தீரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும். பிரிந்திருந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த மாதம். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் சனி சூரியன் புதன். அப்போ எட்டில் சனி சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக உயிர் சொத்து பிரிக்கிற சூழ்நிலை வருவாங்க. எட்டாம் பாவது ஆயுள் ஸ்தானம். அப்போ யாருக்கெல்லாம் வந்து ஆயுள் பயம் இருக்கோ கண்டிப்பாக ஆயுள்லாம் பாதிக்காது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கிறதால உங்கள் உடல் உடல் காரணம் தான் செவ்வாய், சரிங்களா? அதாவது நம்ம சந்திரன் சொல்லுவோம், இருந்தாலும் உடலில் வந்து தெம்புக்கு காரகன், தைரியத்துக்கு காரகன், வீரியத்துக்கு காரகன், தன்னம்பிக்கைக்குரியவர் செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, உடல் ஆரோக்கியம்லாம் மேம்படும், சரிங்களா? அதே போல் சனி ஆட்சியாக இருக்கிறார். அப்போ அப்போ கண்டிப்பாக உங்கள் சொத்து உயிரில் உள்ள உங்களுக்கு உங்களுக்கு பாகப்பிரிவில் உங்களுக்கு உள்ள பங்கு வந்து சேரும். அதே போல் பத்திரப்பதிவில் எதுவும் பிரச்சனை இருந்தால் அது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மறுபடியும் பத்திரம் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? அதே போல் ஒம்பதில் ராகு கண்டிப்பாக அஷ்டம சனி அதில் நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பீங்க. அதுக்கு மீறி நிறைய பேர் தடங்களாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற்று தரும். அதே போல் பத்தில் குரு பகவான் இருக்கார். அப்போ தொழிலில் இருந்து வந்த முடக்கம் தொழிலில் வந்து உங்களுக்கு பணம் முதலீடு போடுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா குரு தனக்காரன்னு சொல்லுவோம். இப்போ கண்டிப்பாக பத்தில் குரு இருக்கும்பொழுது தொழிலுக்காக நீங்கள் பணம் வந்து என்ன பண்ணுவீங்க, முதலீடு செய்வீங்க, சரிங்களா? அதே போல் திருமணம் ஆகாத யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க, சரியா? சரிங்களா? அதே போல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வெற்றி மாதமாக இருக்குது. அனைத்துலேயும் வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் நம்மகிட்ட கடகராசி நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே போல் உங்கள் கிரகங்களை பார்த்துக்கங்க, கிரகங்களை எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற முடிவு எடுங்க, சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த மாதத்துலேயே வந்து என்ன ஏழில் வெற்றி பார்ப்ப திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் தடை தாமதம் ஒரு பிரிவினை இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக சரியாயிரும். அதே போல் டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவுங்கிறது ஒரு செவ்வாய் சுக்கிரன் இணைவு தாம்பத்தியம் வந்து அதிகமான ஈடுபாடு அதிகரிக்கும், தாம்பத்திய உறவு அதிகமாக நீடிக்க காம எண்ணங்கள் அதிகமாகும் இந்த மாதத்தில். ஏன்னா கிரகங்கள் செவ்வாய் சுக்கிரன் இணைவு ஒரு மன்மத யோகம், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு கணவன் கண்டிப்பாக பிரிந்து சேர்ந்துருவீங்க. அதே போல் எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் வெற்றியே இல்லையே தோல்வியே இருந்துட்டு என்ன நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. நம்ம நல்ல நினச்சோம் அவன் வந்து நமக்கு வந்து துரோகம் பண்ணிட்டான், நம்ம நம்ம கீழே உள்ளவனை நம்பி சொன்னோம் அவன் நமக்கே உழ வச்சுட்டான், அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மறுபடியும் உங்களுக்கு வேலை வாய்ப்போ இல்லை உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை பிரச்சனையோ தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் நினைத்தபடி உங்கள் எண்ணத்துக்கு ஏற்ற ஒரு தொழிலோ வேலையோ உத்தியோகமோ கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்குங்க. சிந்திச்சு செயல்படுங்க. அதே போல் உங்களுக்கு இருந்த போ போட்டிகள் தீரும், சரியா? காம்படிட்டிவ் எக்ஸாம் எந்த எக்ஸாமும் கண்டிப்பாக எழுதி பாருங்கள், சூப்பராக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு அது ஏழாம் தேதி எட்டில் ஆட்சி பெற்றுக்கிறார். அப்போ ஆட்சி பெற்ற கிரகம் நன்மை தான் செஞ்சாகணும். அதனால் எல்ஐசி பாலிசி போடுங்க. அதே போல் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தொழில் அமைப்பாக இருந்தால் கொஞ்சம் வெளியில் உங்கள் புரிதல் இல்லாமல் கொஞ்சம் வெளியில் தொடங்குற மாதிரி இருக்கும். அதே போல் தொழிலுக்காக வேலைக்கோ உதவி வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி பெற்றுத்தரும். கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. கடகராசி யாராக இருந்தாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் ட்ரான்ஸ்ஃபர் இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நீங்கள் ஆய்வு பண்ணி முடிவெடுத்துக்கங்க. மற்றபடி வாழ்க்கையில் எல்லா பாக்கியமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.